சிப்காட் பகுதியில் ஒரே நாளில் ஒரு லட்சம் மரக்கன்று நடும் விழா தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே துவக்கி வைத்தார். பரந்தூர் விமான நிலைய பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது என்றும், மக்கள் எந்த பாதிப்பும் ஏற்படாதவாறு வெகு விரைவில் அமைய இருப்பதாகவும், பரந்தூர் விமான நிலையம் அமைக்க தமிழ்நாடு அரசு சார்பில் அனைத்து பணிகள் நிறைவடைந்து விட்டதாகவும், மத்திய அரசுக்காக காத்து கொண்டிருக்கின்ற நிலை என்றும் விரைவில் துவங்கும் என தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சிப்காட் பகுதிகளிலும் இதுவரை ஆறரை லட்சம் மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளது. மேலும் ஒரே நாளில் அனைத்து சிப்காட் பகுதிகளிலும் ஒரு லட்சம் மரக்கன்று நட முடிவு செய்யப்பட்டு அதன் துவக்க விழாவை காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த மாம்பாக்கம் பகுதியில் உள்ள சிப்காட்டில் துவக்க விழாவிற்கு தமிழக தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா கலந்து கொண்டு மரக்கன்று நட்டு துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள், பரந்தூர் விமான நிலையம் பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருவதாகவும், மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாதவாறு வெகு விரைவில் அமைய இருப்பதாகவும், பரந்தூர் விமான நிலையம் அமைக்க தமிழ்நாடு சார்பில் அனைத்து பணிகள் நிறைவடைந்தது, மத்திய அரசுக்காக காத்து கொண்டிருக்கிற விரைவில் துவங்கும் என தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா பேட்டியளித்தார். மேலும் சிப்காட் பகுதியில் பனை விதைகள் நடும் பணியும் துவங்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்வில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், சிப்காட் மேலாளர் செந்தில், சிப்காட் செயல் இயக்குனர் திருமதி சினேகா, திமுக மாணவரணி கிளை செயலாளரும் பிஎல்ஏ டூவுமான க. சுரேஷ் மற்றும் சிப்காட் அதிகாரிகள் ஆகியோர் உடனிருந்தனர்.
நல்லா இருக்கேன் சார். Thank you sir.
பசங்களை மறைக்காதீங்க, கொஞ்சம் பேக்க நல்லா வாங்கப்பா.
Still smile sir.
Okay.
முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் வழியில் தமிழகம் எங்கும் பசுமை போர்வையை அதிகரிக்க வேண்டும் என்ற அந்த நிலைப்பாடோடு தமிழகத்தின் பசுமை போர்வையை தமிழகத்தின் ஒட்டுமொத்த பரப்பளவில் முப்பத்தி மூணு சதவீதத்துக்கு அதை இன்க்ரீஸ் பண்ண வேண்டும் என்ற அந்த அதிகரிக்க வேண்டும் அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற அந்த நோக்கத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் திராவிட நாயகன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்லாட்சியில் இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதமாக இருந்த அந்த பசுமை போர்வை, கிரீன் கவர்னு சொல்லுவாங்க, கிரீன் கவர், டிஎனோட கிரீன் கவரை ஒட்டுமொத்தமா தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் முப்பத்தி மூணு விழுக்காடுக்கு இன்க்ரீஸ் பண்ண வந்த வேலையை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டு வருகிறார். கோடிக்கணக்கான மரக்கன்றுகள் தமிழகம் எங்கும் நடப்பட்டு வருகின்றன. கிரீன் டிஎன் மிஷன் என்ற ஒரு மகத்தான ஒரு முன் முன்னேற்பாடில் பல இடங்களில் தமிழகம் எங்கும் மரக்கன்றுகளை நடும் அந்த பணியை மூன்று வருட வருடங்களாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் இந்த நல்லாட்சி, திராவிட மாடல் ஆட்சி செய்து வருகிறது. அதில் ஒரு அதற்கு ஒரு பங்களிப்பாக தொழில்துறையின் சார்பாக சிப்காட் நிறுவனத்தின் மூலம் ஏறத்தாழ ஆறரை லட்சம் மரக்கன்றுகள் நடப்பட்டு இந்த வருடம் மட்டும் தற்போது இன்று ஒரே நாளில் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடும் இந்த விழா இன்று சிப்காட் சென்னையில் இங்கே ஸ்ரீபெரும்புதூரில் துவங்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஓரு சிப்காட்டுகளில் தமிழகம் எங்கும் உள்ள இருபத்தி ஓரு இடங்களில் இன்று பிள்ளைகள் நமது என்எஸ்எஸ் மாணவர்கள் எல்லாம் இணைந்து ஒரு லட்சம் மரக்கன்றுகளை ஒரே நாளில் நடப்போகிறார்கள். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்சம் மரக்கன்றுகள் சிப்காட் நிறுவனத்தின் மூலம் மட்டும் நடப்பட்டு ஒரு மகத்தான சாதனையை சிப்காட் செய்துள்ளது. இதை தாண்டி இன்னும் ஒரு ஒன்றரை லட்சம் மர பனை விதைகள் இதை நடும் அந்த பணியையும் சிப்காட் நிறுவனம் செய்ய செய்யவிருக்கிறது. நமது இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்பித்த நமது மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் சிப்காட்டின் எம்டி இடி அவர்களுக்கு எல்லாம் எனது பாராட்டுக்கள். நமது எம்டி செந்தில் அவர்கள் மிக சிறப்பாக பணிபுரிந்து ஒரே நாளில் இந்த ஒரு லட்சம் மரக்கன்றுகளை நடும், அதுவும் வளர்ந்த மரக்கன்றுகள் எல்லாம் ஐந்து அடி ஆறு அடி இருக்கும் மரக்கன்றுகள் நல்லா, அது ஏன்னா சர்வைவல் ரேட் நல்லா ஹையா இருக்கணும். இதெல்லாம் ஜிபிஎஸ்ல பிளாட் பண்ணி இதை ஃபாலோ அப்பும் பண்ண போறோம். இது ஏற்கனவே ஒரு கோடி பனை விதை நடும் அந்த நெடும் பயணத்தில் கிரீன் நீடா அமைப்பினரும் இங்கே மிக சிறப்பாக தமிழகம் எங்கும் பனை விதைகளை நடும் அந்த பயணத்தில் இருக்கிறார்கள். ஏறத்தாழ எழுபது லட்சம் பனை விதைகள் அவர்களும் நட்டிருக்கிறார்கள். அவர்களோடு இணைந்து சிப்காட்டும் அந்த முயற்சிக்கும் சிப்காட் தனது பங்களிப்பை தந்துள்ளது. தொடர்ந்து இந்த சிப்காட் சிப்காட்டிலும் பனை விதைகளை நடும் அந்த பணியும் நிச்சயமாக செய்யப்படும். மகத்தான ஒரு ஒரு பசுமையான எதிர்காலத்தை நோக்கி தமிழகத்தை நகர்த்தும் அந்த பணியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் முயற்சிகள் நிச்சயமாக மகத்தான வெற்றி பெறும்.
நம்ம சென்னை புறநகர் பகுதியில் அதிக தொழிற்சாலைகள் தென் மாவட்டங்கள்ல குறைவாக இருக்கிறதாகவும் இது ஒரு குற்றச்சாட்டா இருக்கு.
ரொம்ப நாளா இருந்துச்சு, இருக்குல்ல இருந்துச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு.
அந்த பகுதி
அத மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் இந்த நல்லாட்சி, திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு அமைந்தவுடன் தென் மாவட்டங்களுக்கு தொழில் வளர்ச்சி கிடைக்கவில்லை என்ற அந்த மிகப்பெரிய ஒரு குறைபாடை தூத்துக்குடிக்கு மகத்தான வின்பாஸ்ட் தொழில் நிறுவனத்தை கொண்டு வந்து சேர்த்து ஒரு பெருமை சேர்த்துள்ளார். ஒரு மிகப்பெரிய சாதனை படைத்துள்ளார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். தூத்துக்குடிக்கு அதுவும் எந்த மாதிரி நேரத்துல பெருவெள்ளம் பாதிக்கப்பட்டு மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் துணை முதல்வர்கள் எல்லாம் களத்தில் இறங்கி, நமது எம்பி எல்லாம் களத்தில் இறங்கி நேரடியாக களம் இறங்கி அவர்களுக்கு துணை நின்று மீட்டெடுத்து அந்த ஒரு மாத காலத்துக்குள்ளே இவ்வளவு பெரிய நல்ல நற்செய்தி, ஒரு நல்ல செய்தியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கொண்டு வந்து சேர்த்து வின்பாஸ்ட் நிறுவனம் உடனே ஒரு ஒரு மாத காலத்திலேயே அந்த பணிகளும் அங்க துவங்கி இப்போ பில்டிங் எல்லாம் அங்க கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், நல்ல ஃபுல் பேஸ்ல போயிட்டு இருக்கு. அடுத்த ஆண்டு அவர்கள் இதன் ஒரு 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 பகுதி ப்ரொடக்ஷனே ஸ்டார்ட் பண்ற நிலைமையில வின்பாஸ்ட் நிறுவனம் அந்த பணி நல்லா சிறப்பாக போயிட்டு.
இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட் வந்துட்டு இங்க இருக்க
அங்க சானிடேஷன், எஜுகேஷன் இந்த சைட்ல அவங்களுக்கு எதெல்லாம் சரின்னு படுதோ, எதெல்லாம் கோரிக்கைகள் அங்க இருக்கும் பிரசிடென்ட்ஸ் கிட்ட இருந்தும் சரி, மாவட்ட ஆட்சியர்கிட்ட இருந்து என்னெல்லாம் கோரிக்கைகள் வருதோ அதற்கேற்ப அவர்கள் செய்து வருகிறார்கள். எல்லா நிறுவனங்கள்கிட்டையும் நாங்களும் அட்வைஸ் பண்ணியிருக்கோம். எப்பவுமே அங்க இருக்கிற மக்கள் பிரதிநிதிகளோட கோரிக்கைகளை கேட்டுக்கிட்டு, மக்களோட கோரிக்கைகளை கேட்டு அதை நோக்கி நீங்க வந்து உங்க சிஎஸ்ஆர் பண்ணுங்க. ஏன்னா மற்ற இடத்துல நீங்க பண்ற மாதிரி எல்லா இடத்துலயும் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு தேவை இருக்கும், ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு தேவை இருக்கும். அதற்கேற்ப நீங்க சிஎஸ்ஆர் வந்து யூட்டிலைஸ் பண்ணணும் அட்வைஸ் பண்ணிருக்கோம்.
பரந்தூர் விமான நிலையத்துல பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்ல சிறப்பா போயிட்டு இருக்கு. மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம வெகு விரைவில் நல்ல ஒரு அற்புதமான ஒரு அது ப்ராசஸ் இருக்கு.
கட்டுமான பணிகளை எப்ப
இப்ப யூனியன் கிட்ட போயிருக்கோம், எல்லாம் நம்ம சைட்ல எல்லாம் பண்ணிடலாம் முடிஞ்சது. யூனியன்ல இருந்து வாங்க. சரிங்களா?